ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழில் இருக்கிற இயல் எட்டு உரைநடை அயோத்திதாசர் சிந்தனைகள் இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. First one word, Ayothidasar dash சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார். ஆன்சர் வந்து ஆப்ஷன் இயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தென்னிந்திய, அதை வந்து குறிச்சிக்கோங்க. செகண்ட் ஒன் வேர்ட், அயோத்திதாசர் நடத்திய இதழ் டேஷ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆல கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு பைசா தமிழன், அதை வந்து குறிச்சிக்கோங்க. மூணாவது ஒன் வேர்ட், கல்வியோடு டேஷ் கற்க வேண்டும் என்பது அயோத்திதாசர் கருத்து. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால கொடுத்துருக்காங்க பாருங்கள், கைத்தொழிலும், அதை வந்து குறிச்சிக்கோங்க. நாலாவது ஒன் வேர்ட், அயோத்திதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது அவரது டேஷ். ஆன்சர் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது பார்த்தீங்களா, ஆழ்ந்த படிப்பு, அதை வந்து குறிச்சிக்கோங்க. அஞ்சாவது ஒன் வேர்டு, மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது டேஷ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் இயில் இருக்குது பாருங்கள், மலை, அதை வந்து குறிச்சிக்கோங்க. அடுத்தது குருவினா முதல் கேள்வி, அயோத்திதாசரிடம் இருந்த ஐந்து பண்புகள் யாவை? ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டில் ரெண்டாவது பேரா கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்ல சிந்தனை, சிறப்பான செயல், உயர்வான பேச்சு, உவப்பான எழுத்து, பாராட்டத்தக்க உழைப்பு, இதை மட்டும் குறிச்சிக்கோங்க. இதான் குருவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்து செகண்ட் கொஸ்டின், ஒரு சிறந்த வழிகாட்டி எவ்வாறு இருக்க வேண்டும் என அயோத்திதாசர் கூறுகிறார். இதற்கான ஆன்சரும் பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி நாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி நாலில் தலைமை தகுதின்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் மூணாவது வரியிலேருந்து குறிச்சிக்கோங்க. ஒரு சிறந்த வழிகாட்டி, அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அமைய வேண்டும்னு இருக்கா அதை அடிச்சுக்கோங்க. அமைய வேண்டும் அவர், அந்த இதை மட்டும் அடிச்சிட்டு ஒரு சிறந்த வழிகாட்டி மக்களுள் மாமனிதராக, அறிவாற்றல் பெற்றவராக, நன்னெறியை கடைபிடிப்பவராக இருக்க வேண்டும், அது வரைக்கும் வந்து குறிச்சிக்கோங்க. இதுதான் குருவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது குருவினா மூன்றாவது கேள்வி, திராவிட மகாஜன சங்கம் எவற்றுக்காக போராடியது? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ஐந்து எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ஐந்தில் திராவிட மகாஜன சங்கம் ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் மூணாவது வரியிலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. சாலைகள் அமைத்தல், கால்வாய்கள், அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து கடைசி வரி பாருங்க, போன்றவற்றுக்காகவும் போராடியது, அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா மூணாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா முதல் கேள்வி பாருங்க, அயோத்திதாசரின் இதழ் பணி பற்றி எழுதுக. ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி மூணு எடுத்துக்கோங்க.
இதழ் பணின்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பேரா ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அந்த பேராவோட கடைசி பாருங்கள், தமது சீர்திருத்த சிந்தனைகளை வெளியிட்டார். அது ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் சிறுவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா இரண்டாவது கேள்வி, அரசியல் விடுதலை பற்றிய அயோத்திதாசரின் கருத்துக்கள் யாவை? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ஐந்து எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ஐந்தில் அரசியல் விடுதலையும் மக்கள் உரிமையும் ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பேரா ஃபுல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. விடுதலை என்பது வெறும் ஆட்சி மாற்றம் மட்டுமன்று, அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து ஆணித்தரமாக கூறினார் அயோத்திதாசர், அது வரை குறிச்சிக்கோங்க. இதுதான் சிறுவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது நெடுவினா, வாழும் முறை, சமத்துவம் ஆகியன பற்றிய அயோத்திதாசரின் சிந்தனைகளை தொகுத்து எழுதுக. இதற்கான ஆன்சர் ரெண்டு பேஜில் இருக்குது. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி நாலு, நூற்றி எழுபத்தஞ்சு ரெண்டுமே எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நூற்றி எழுபத்தி நாலு எடுத்துக்கோங்க. அதில் சமத்துவம் ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பேரா ஃபுல்லாக ஃபஸ்ட் பாயிண்ட்டாக குறிச்சிக்கோங்க. ஆ சாரி ஃபஸ்ட்டு வந்து வாழும் முறை, வாழும் முறை குறிச்சிக்கோங்க. வாழும் முறைன்னு ஹெட்டிங் கொடுத்து ஒரு பேரா ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, மக்கள் வாழ வேண்டிய முறையை பற்றி அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து கடைசி வரி நீர்த்துறையில் நீர் அருந்தும் என்பவை அயோத்திதாசர் கருத்துக்கள். அந்த ஒரு பேரா ஃபுல்லாமே ஃபஸ்ட் பாயிண்ட்டாக குறிச்சிக்கோங்க வாழும் முறைன்னு ஹெட்டிங் போட்டு. அடுத்து செகண்ட் ஹெட்டிங் சமத்துவம்னு ஹெட்டிங் போட்டு அந்த கீழே இருக்க அந்த ஒரு பேரா ஃபுல்லாக குறிச்சிக்கோங்க. அயோத்திதாசர் மக்கள் அனைவரும் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அடுத்த பேஜில் பாருங்கள், வாய்ப்பளிக்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார் அயோத்திதாசர், அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து செகண்ட் பாயிண்ட்டு. இந்த ரெண்டு பேரா தான் வந்து நெடுவினாக்கான ஆன்சர். அடுத்து சிந்தனை வினா, ஒரு சமூகம் உயர்வடைய வேண்டுமானால் மக்களிடம் இருக்க வேண்டிய உயர் பண்புகள் யாவை? இதற்கான ஆன்சர் வந்து வீடியோவோட எண்ணில் ஸ்க்ரீன்ஷாட் வந்து அட்டாச் பண்ணிட்டு அதை பார்த்து ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. இதோட உரைநடைக்கான புக் பேக் ஆன்சர்ஸ் பார்த்தாச்சு. Thank you.